வணக்கம். நீலகிரி பாராளுமன்ற திமுக வேட்பாளர் ஆ. ராசாவை ஆதரித்து திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணி kovai கேஸ் கம்பெனி பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இந்த கூட்டத்திற்கு கூடலூர் நகர செயலாளர் மற்றும் கூடலூர் நகராட்சி தலைவர் ஆ. அறிவரசு தலைமை வகித்தார். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு பேசினர். தொடர்ந்து கி. வீரமணி பேசும்போது ஜூன் 4ற்கு பிறகு புதிய ஆட்சி அமையும், இந்தியா முழுவதும் புதிய ஆட்சி அமைந்து ஆ. ராசா மீண்டும் அமைச்சராகி பல்வேறு சாதனைகளை படைப்பார். எங்கள் rasa வெற்றி பெறுவது உறுதி. ஆ. ராசாவை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தேர்தல் இயந்திரத்தில் பச்சை பட்டனை அழுத்தி விளக்கு எரியும் வரை காத்திருந்து ஓட்டு போடவும், அப்போதுதான் நமது வீட்டிலும் விளக்கு எரியும், முதல் சின்னமே உதயசூரியன் தான் என்றார். இதில் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட திமுக கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், நகராட்சி துணைத் தலைவர், கவுன்சிலர்கள் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
rasa வெற்றி பெறுவது உறுதி. rasa மட்டுமல்ல, 40க்கும் 40 வெற்றி பெறுவது. இந்தியா கூட்டணி டெல்லியிலே மீண்டும் ஆட்சியை வரப்போவது இந்தியா கூட்டணி தான். ஏமாந்து விடாதீர்கள், கவன சிதறல்கள் வேண்டாம். உங்களை பல வகையில் வித்தைகள் காட்டுவார்கள், நாக்கில் தேனை தடவுவார்கள், மூக்கில் அடக்கை வைப்பார்கள். ஆனால் வாக்கு மிக முக்கியம். உள்ளே செல்லுங்கள், நேர பொத்தான பாருங்க, ராஜா யாரா rasa எதை இருக்குன்னு பாருங்க. தாய்மார்களே, அந்த பொத்தான அழுத்துங்க, உடனே விரல எடுத்துறாங்க. பச்சை விளக்கு எரியுதான்னு பாருங்க. பச்சை விளக்கெரிந்தால் அங்கே மட்டும் விளக்கரியாது, உங்கள் வீட்டில் விளக்கரியும், நாட்டில் விளக்கரியும். வெற்றி. நன்றி, நன்றி. உதயசூரியன் சின்னம் மறவாதீங்க. முதல் சின்னம் இருக்கு, எப்பவுமே முதல் தான், அதோட சந்தேகம் இல்லை. அது எங்க முதலும் உதயசூரியன் தான், முதல் சின்னமும் அதுதான். நன்றி, வணக்கம்.
நன்றி.